ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். நேற்றுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இதயம் சீசன் 2ல நம்ம ஹீரோயினாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்க பாரதி எஸ், சாரி, ஜனனி எஸ் பாரதி வந்து குவிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை தொடர்ந்து இதயம் சீசன் 2 உடைய ஷூட் வந்துட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஆதி கேரக்டரில் ஆக்டர் ரிச்சர்ட் அவர்களே தான் கண்டினியூ பண்ண போகிறாங்க. இப்போ வரைக்கும் தமிழ் பாப்பா இருக்காங்களா இல்லையான்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. அவங்க இல்லாமல் அடிஷ்னல் ஸ்டார் காஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஹீரோயினா யார் வர போகிறாங்க, அதாவது நியூ ஹீரோயினா நியூ பாரதியா யார் இருக்க போகிறாங்க அப்படின்ற கொஸ்டின் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அந்த அப்டேட் நமக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிச்சு. ஸோ யார் வந்து ஜனனியை ரிப்ளேஸ் பண்ணி வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் பல்லவி கவுடா. இவங்களை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் டைமாக தமிழுக்குள்ளே என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி சில சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. கரண்டாக தெலுங்குல வந்து நின்று நூரெல்லா சாவாசம் அப்படின்ற ஒரு சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் நினைத்தேன் வந்தாய் சீரியல் இருந்துச்சு இல்லையா ஜீ தமிழில், அதோடைய ஒரிஜினல் வெர்ஷன் தான் அந்த சீரியல். அதுலேயுமே ஆக்டர் ரிச்சர்ட் அவர்களுக்கு பேரா அவங்க தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சேம் பேர் ஒன்ஸ் அகைன் இப்போ தமிழ்லையுமே வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க. தெலுங்குல இவங்க வந்து ரொம்பவே பாப்புலரான பேர். என்னென்ன சீரியல் மூலமா இவங்க ரெண்டு பேரும் தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு நல்லாவே ரீச் ஆன ஒரு பேர்னு தான் சொல்லணும். இப்போ தமிழ்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க ஆதி அண்ட் பாரதியா. இனிமே இதயம் 2ல ஆக்ட்ரஸ் ஜனனியை ரீப்ளேஸ் பண்ணி நியூ பாரதியா ஆக்ட்ரஸ் பல்லவி கவுடா தான் ஆக்ட் பண்ண இருக்காங்க. அண்ட் இவங்க இல்லாம இன்னும் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.